ஆண்டவர் தாமே உங்களை இந்த புதிய மாதத்தினுடைய இரண்டாம் நாளிலும் ஆசீர்வதிப்பாராக. நேற்று உங்களுக்கு கிடைத்த வாக்கு தத்தத்தின்படி தேவன் உங்களை குடும்பத்தையும் சபை நடத்துவ வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே, இந்த 10வது மாதத்து இரண்டாம் நாளிலும் நம்ம எல்லாருக்கும் ஒரு ஆசை என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் வாழணும் என்கிற ஆசை நிறைய பேர்ட்ட உண்டு. அதுக்காக தான் இவ்வளவு எல்லாமே அதுக்கு தான். எதுக்கு? நீண்ட நாள் வாழ ஆசை. இப்போ சீக்கிரம் சாவதில்லை அப்படின்னு கேட்டால் யாரும் அதை ஒத்துக்க மாட்டாங்க. பொதுவாகவே சில பேர் நல்ல வயசாளியாக இருப்பாங்க. அவங்கள போய் அங்கிள் கூப்பிட்டா என்னையா அங்கிள் கூப்பிடுதான், அண்ணாச்சின்னு கூப்பிடுங்கிற ஒரு நிலைமையில இன்றைக்கி இருக்குது. வயசானவங்களை அக்கான்னு கூப்பிட்டா அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். முடியெல்லாம் வெள்ளையாயிட்டு அவங்கள அக்கான்னு கூப்பிடணும்னு விரும்புதாங்க. சில பேர் கூப்பிட்டே சொல்லியிருந்தாங்க, என்னை அக்கான்னு கூப்பிடு, ஆண்டின்னு கூப்பிடாதுன்ட்டு. இதெல்லாம் எதை பிரதிபலிக்கிறது அப்படின்னா, ரொம்ப நாள் வாசனை வாழணும், ஹெல்த்தாக இருக்கணும், யூத்தாக இருக்கணும், டை அடித்து அப்படி மைனரமாக இருக்கணும். இன்றைக்கி விற்பனை ஓஹோன்னு ஓடுறது எது அப்படின்னா டை தான், பிளாக் முடியை, ஆமாம், மீசை, தாடி, மூஞ்சி மோரா எல்லாத்தையும் அடித்து சிலவருக்கு ஸ்கின் பிரச்சனையாகி போகுது. ஆனாலும் விட மாட்டாங்க. ஏன்னா அவருடைய என்றும் இளமையிலே இருக்குன்னு நினைக்கிறாங்க. அப்படி இளமையாக இருக்கிறதுக்கு பைபிளும் சில ஐடியா நமக்கு தருது. ரொம்ப நாள் வாடுவதற்கு என்ன ஐடியா அப்படின்னா, பைபிளுக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கணும். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். சங்கீதம் 92 கடைசி வசனம் அப்படி சொல்லுது, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசு. அப்போ நீண்ட நாள் வாழ்வதற்கு, எங்கே இருப்பதற்கு, இளமையாக இருப்பதற்கு வேதம் சில ஆலோசனை சொல்லி. யார் அப்படி ரொம்ப நாள் வாழ முடியும்? மாத்திரை சாப்பிட்டனால இருக்குன்னா மாத்திரைக்கு ஒன்றை சாப்பிட அது இன்னொரு வியாதியை கொண்டு போயிடும். எல்லாருக்கும் எல்லா மருந்தும் ஒத்துக்க மாட்டேங்குது, எல்லாருக்கும் எல்லா ஆகாரம் ஒத்துக்கும், எல்லாருக்கும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயத்தை பைபிள் தான் நமக்கு சொல்லுது. என்ன சொல்லுது வாசிக்கிறப்போ? நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்க.
தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
ஜீவனுமாம். நீண்ட ஆயுசு எதில் கிடைக்கும் அப்படின்னா தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும். அப்போ ஒரு மனிதன் வாழ்க்கையில பெருமை கொள்ளக்கூடாது. ஆமாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எப்போதும் தாழ்மையாக இருக்க. ரெண்டாவது கர்த்தருக்கு பயப்படணும். யாருக்கு பயப்படுறதும் இல்லையா, கர்த்தருக்கு பண்ணி. யாருக்கு பயப்படுதாங்க அப்படின்னா அது என்ன சொல்கிறது, வெளியில் சொன்னாலே வெக்கக்கேடாக இருக்கு.
யாராவது காணிக்கை நிறைய கொடுத்தா அவங்களுக்கு பயப்படுதாங்க. இல்லை அப்படின்னா தனக்கு உதவி செய்கிற யாரும் நிப்பாட்டிடுவாங்களோ பயம். மனிதர்களுக்கு பயப்படுதாங்க. யாருக்கும் பயப்பட வேண்டாம். கர்த்தருக்கு பயந்து நடங்க. தாழ்மையோடு இருக்கணும். எவ்வளோ உயர்த்தப்பட்டாலும் தாழ்மையோடு. ட்ரெஸ்ஸை கொஞ்சம் ஒரு மாதிரி விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸு கிடச்சுன்னா ஒரு பணம் வந்த உடனே என்ன செய்யுது? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது முடியும். நம்முடைய நீதியிலெல்லாம் அழுக்கான கந்தை. தாழ்மை உள்ளவனுக்கு கர்த்தர் கிருபை அளிக்க பெருமையுள்ளவன் தூரத்திலிருந்து அறிகிறார். பெருமையுடன் கர்த்தர் எதிர்த்தே தான் நிற்பார். அப்போ பெருமை நம்முடைய வாழ்க்கையில் வர்றதுக்கு இடமே கொடுக்கக்கூடாது. எப்போதும் தாழ்மையாக இருக்கணும். யாருக்கு முன்பாகவும் நம்ம தாழ்மையோடு கூட இருந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே ஆயுசு நாட்கள் கூடும். கர்த்தருக்கு பயப்படுகிறவன் தாய் தகப்பனை கனம் பண்ணுவான். நான் ரொம்ப நாள் வாழன்ட்டு தாய் தகப்பனை என்ன செய்யறதான் தெருவில் விட்டுருதான் சில பேர். தாய் தகப்பனை கவனிக்கிறது கிடையாது. வளர்த்தவளை கவனிக்கக்கூடாது. உடன்பிறப்புகளோடு நல்ல ஒரு ஐக்கியம் கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்கிறது. மனைவியை பார்க்க மாட்டான், பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையில செய்ய மாட்டான். அவன் ஆயுசு நாட்கள் கட்ட கம்மி தான். ஆனால் ஆயுசு நமக்கு பெருகணும் அப்படின்னா, வாழ்நாள் நீடித்து இருக்கணும் அப்படின்னா தாழ்மையோடு இருங்க. கர்த்தருக்கு பயந்து வசனம் சொல்லுகிறபடி ஜீவிக்கணும். தாய் தகப்பன நம்ம அவங்க ஆயுசு இருக்கிற வரைக்கும் கவனிக்கணும். நம்மேல் விழுந்த கடமை. அப்படி இருந்தால் நம்முடைய ஆயுசு நாட்கள் குறுகாது, பெருகும். God bless you.